சேவா சதனம் 1938. சதனம் என்றால் வீடு. சேவை மனப்பான்மையுள்ள வீடு சேவா சதனமானது. வங்க எழுத்தாளர் பிரேம்சந்த் கதையை பழம்பெரும் இயக்குனர் கே. சுப்பிரமணியன் தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்தார். ஆந்திர வரலட்சுமி, எம். எஸ். சுப்புலட்சுமி ஆகியோர் நடிக்க ராஜகோபால ஐயர் தன் அண்ணன் பாபநாசன் சிவனோடு இணைந்து பாடல் எழுதினார். வங்கக் கதையை அம்புஜம் மொழிபெயர்த்த பிறகு வங்கக் கதைகளுக்கு தமிழக சினிமாக்களில் நல்ல வரவேற்பு வாய்த்தது. வங்கக் கதையை பார்த்தார் கே. எஸ். நாகேஸ்வர் ராவ், சாவித்ரி இணைந்து நடித்த தேவதாஸ் படமும் சரத்சந்திரர் என்ற வங்கத்து நாவலாசிரியரின் நல்ல படைப்பாகவே இருந்தது. கும்பகோணத்து வக்கீல் கே. சுப்பிரமணியன் தம் தொழிலை விட்டார், படம் எடுத்தார். குலகௌரவம் என்ற போலி மரியாதைக்கு ஆட்பட்டிருக்கிற உயர்குலம் தனக்குத்தானே பள்ளந்தோண்டி படுத்துக் கொள்கிறது என்றெண்ணி தன் சமூகம் பற்றி உணர்வோடு சேவாசதனம் படமெடுத்தார். தீண்டாமை, வரதட்சணை கொடுமை, வயோதிக திருமணம் என்கிற முச்சீரழிவுகளுக்கு தன்னுடைய இனத்தையும் தமிழகத்தையும் சினிமா வழியாக சீராக்கிய ஒரு சீர்திருத்தவாதி கே. எஸ். சுப்பிரமணியன். மனித மனத்தை மேன்மைப்படுத்துவதே கலை இலக்கியங்களின் கனகச்சிதமான பணி என்பதை உணர்ந்தார் அவர். கேவலமான வரதட்சணை வழக்குக்கு எதிராக வலிமை வாய்ந்த பொதுஜன அபிப்பிராயத்தை உருவாக்க வேண்டும் என்றார் மகான் காந்தி. பொதுஜன ஊடகமான சினிமாவில் அதை சிக்க வைத்து சேவாசதனம் வழியாக பிரச்சாரப்படுத்தினார் கே. எஸ். அவாள்கள் அதனை அபச்சாரம் என்றனர். மேல்தட்டு பிராமண மக்களின் முடைநாற்றம் வீசுகின்ற மூட நம்பிக்கைகளை ஒளிவு மறைவின்றி வெளிப்படுத்திய ஒரு புதுமை படைப்பு சேவாசதனம். இரண்டாம் தாரமாக தரம் இல்லா கிழவர்களுக்கு வாழ்க்கைப்பட்டு நொந்து நூலாகி போன பெண்களின் வாழ்நாள் அவலங்களை இப்படம் விவரிக்கின்றது. அது மட்டுமன்று, மனைவி மீது ஏற்படுகிற சந்தேகக்கோடு ஒரு சந்தோஷ கேடாகிறது என்னும் நீதியை உணர்த்துவதற்கு பூணூலை அறுத்தெறிகின்ற காட்சியும் அதனால் சமூகத்தின் புறக்கணிப்பிற்கு காரணமான வன்மமும் இப்படத்தின் உயிர் நாடியாகிறது. ஒரு 4000 கொடுத்து வாங்கப்பட்ட இக்கதையை ஒரு 4 வரிகளில் அடக்கிவிடலாம். பாடகி சுமதி தற்கொலைக்கு முயல்கிறாள். காரணம், வயதான சந்தேகம் நிறைந்த கிழவர்க்கு வாழ்க்கைப்பட்டதால். விதவையாகி வீட்டிலே இருக்கிற நாத்தனாரின், அதாவது குண்டம்மாவின் குத்தலான பேச்சு சுமதிக்கு குழப்பந்தருகிறது. வக்கீல் சுமதியை ஆதரிக்கிறார். வக்கீல் குமாஸ்தாவுக்கு வந்தது சந்தேகம். சாகத் துணிந்தவளை இசை சாகரத்தில் புகழ் பெற வைக்கின்றாள் கமலேஷ்குமார். சுமதியின் தங்கை என்பதால் சாந்தாவுக்கு கல்யாணமாகவில்லை. பொருந்தாத கெட்ட பெயர் வாய்த்துவிடவே சாந்தாவும் தற்கொலைக்கு முயல்கிறாள். காப்பாற்றுகின்றார்கள். சேவா சதனம் என்னும் சேவாலயம் உருவாகிறது. எல்லாவற்றுக்கும் கணவனாகிய தானே காரணம் என்றெண்ணி பூணூலை அறுத்தெறிகின்றார் கிழவர். தேகஸ்பரிசம் மறந்த இருவரும் தேச விஸ்வாசம் செய்ய புறப்படுகின்றனர். நேருவின் பாராட்டு. கூச்ச சுபாவம் உடையவரான எம்.எஸ். சுப்புலக்ஷ்மி தனக்கமைந்த கோகில கானங்களை சிரமமில்லாமற் பாடினார். சேவா சதனத்தில் அமைந்த பாடல்கள் சமூக கொடுமைக்கு ஆளான ஒரு பேதை பெண் கடவுளை நோக்கி விண்ணப்பஞ்செய்வது போல் அமைந்தவை. மதுரை சண்முக வடிவு சுப்புலக்ஷ்மி, அதாவது எம்.எஸ். சுப்புலக்ஷ்மியின் பாடல்கள் பிரமாதம் என்பதை பாரத பிரதமர் இப்படி சொன்னார். நான் வெறும் பிரதமர், ஆனால் எம்.எஸ்ஓ ஒரு பெரும் இசை அரசி. சேவா சதனம் சொல்லியவை. அடைக்கலமாக வந்த சுமதியிடம் அன்பு காட்டுபவராகவே படத்தில் அனைவரும் அமைக்கப்பட்டிருந்தனர். சுமதியை கானவல்லியாக கமலேஷ்குமாரி மாறுகிறாளே ஒழிய காமவல்லியாக மாறிடவில்லை. பருவ சுமைக்கு மாற்று மருந்தாக தேக சேவையை படத்தினுள் முன்னிறுத்தப்பட்டது. 90களுக்கு பிறகு இப்படிப்பட்ட கதைப்போக்கில் மறு காதல் நினைவும் தேக விரகமும் புரட்சி என்ற பெயரில் முன்னிலைப்படுத்தப்பட்டன. சமூக கீழ்த்தள மக்களை தானே அழைத்து பாரதி பூணூல் அணிவித்ததைப் போல சேவா சதனத்தில் ஒரு காட்சி இடம்பெறும். ஏழை ஹரிஜனங்களை தன் சதனத்திற்கு, அதாவது வீட்டிற்கு அழைத்து வந்து ஒரு பிராமணன் விருந்து நடத்திய காட்சி படத்தில் அற்புதம்.
இப்படியாக இன்றைய புதுமை இயக்குநர்களுக்கும் புரட்சி கதாசிரியர்களுக்கும் தான் ஒரு முன்னோடி என்பதை KS அமைத்த செயற்காட்சிகளில் காணலாம். கேளிக்கை மிகுந்த பொறுப்பில்லா ரசிகனாக படம் பார்ப்பவனை உருவாக்குவதை விட சமூக பொறுப்பு வாய்ந்த சக்தியுள்ள குடிமகனாக மாற்றுவதற்காக இப்படத்தை இயக்கினார் KS. படத்தை பற்றிய முக்கிய செய்திகள். சென்னை வெள்ளாள தேனாம்பேட்டைக்கு எதிரே இருந்த MUAC ஸ்டூடியோவில் இப்படம் தயாரானது. இரண்டே வார்த்தைகளில் சேவாசதனம் பற்றி சொல்ல வேண்டுமானால் போய் பாருங்கள் என்பேன் என்றார் கல்கி. இது இப்படத்திற்கு கிடைத்த ஒரு பெரிய வெகுமதி. MKT பாகவதரை சினிமாவில் சேர்த்த நடேசையர் நடித்த ஒரே படம் இதுதான். அதுபோலவே பக்தமீரா, சேவாசதனம், சகுந்தலை படங்களில் தலை காட்டிய MS சுப்புலட்சுமியின் பாடல்களுள் முக்கியமானதும் இதுதான். சினிமாவில் குடும்ப பெண்கள் நடிக்க முன் வர வேண்டும் என்றனர் தொடக்க கால இயக்குநர்கள். அப்படியென்றால் குடும்ப பெண்கள் நடிக்க தயங்கினார்கள் என்பதுவே பொருள். எனவே அது மரியாதையான பெண்களையும் ஆங்கிலோ இந்திய மகளிர்களையும் படத்தில் நடிப்பதற்கென இறக்குமதி செய்ததாக அறிய முடிகிறது. இக்கொள்கையை மாற்றி உயர்குல பெண்களும் நடிக்க வரலாம் என்ற நியதியை ஏற்படுத்திய படம் சேவாசதனம். பூனை குடிக்கலடி பால குண்டம்மா குடிச்சிட்டா என்ற வசனம் அந்த நாளில் இந்த படத்தால் பிரபலமானது. வில்லியாக நடித்தார் மேற்குறித்த குண்டம்மா. படத்திலும் நேரிலும் அவர் விதவை. உண்மையில் அவரது பெயர் சீதாலட்சுமி. படிப்பு BA honours. காட்சியின் நேர்த்தி வளத்திற்காக யாரையும் நடிக்கச் செய்தவர். புது முகங்களை அறிமுகப்படுத்துவதில் திறமைக்கு முன்னுரிமை தந்தவர். சேவா சதனம் முழுக கதையையும் கடந்து தெரிந்தவர் இயக்குனர் KS. முனைவர் RK Alagesan அவர்களுக்கு நன்றி.
பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.